எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நமக்கு பிரச்சனைகள் கஷ்டங்கள் அப்படி இருந்ததுன்னா ஜென்ரலாக என்னால் என்ன சொல்லுவா அப்படின்னாக்கா, குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்களா? நான் எனக்கு சொல்லும்போதே நான் நிறையா பேர்கிட்ட கேட்டிருக்கேன், குலதெய்வ வழிபாடு நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேளா, வருஷா வருஷம் கோவிலுக்கு போயிடுவேளா அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். ஸோ குலதெய்வ நிந்தனை பண்ணியாச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஜென்ரலாக என்ன சொல்லுவா அப்படின்னாக்கா, குலதெய்வம் கோவிலில் போய் பொங்கல் வை, நோக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் கட்டம் ஐந்தாம் இதம் வந்ததுனாக்கா அதுதான் வந்து நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் அதெல்லாம் கணிக்கிற இடம். அந்த இடத்துல தான் குலதெய்வமும் வந்து உட்காந்துட்டு இருக்கும். அப்போ நம்ம நம்ம அம்மா அப்பா பண்ணின புண்ணியம், நம்ம போன ஜென்மத்தில் பண்ணின புண்ணியம், நம்ம பாட்டா தாத்தி பண்ண புண்ணியம், அது எல்லாமே அந்த இடத்துல தான் தெரியும். அந்த நேரத்தில் குலதெய்வமும் அங்கே இருக்கும் பொழுது அவர்கள் நமக்கு ஏற்ற மாதிரி அவள் வழி செய்து நமக்கு நல்லது நடத்தி கொடுப்பாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்குது. அதாவது சனி பகவான் அப்படின்னா கசப்பு, அதாவது எள்ளு விளக்கு தான் ஏற்றுவா பத்தியெல்லாம். சனி பகவான் அப்படின்னாலே கசப்பு. அந்த இடத்துல பிரச்சனை கொடுத்துன்னு சனி உட்காந்துட்டு இருக்கும் பொழுது நம்ம அந்த குலதெய்வத்தோட துணையோடு அங்கே சக்கரை பொங்கலை வச்சு நம்ம அவளை சந்தோஷப்படுத்தியாச்சுன்னா அந்த கசப்பு, அதாவது சனி தசை நீங்கி, ஏழரை நாட்டு சனி நீங்கி, அஷ்டமத்து சனி நீங்கி, கன்ற சனி நீங்கி நமக்கு நல்லது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் ஜென்ரலாக எல்லாருமே என்ன சொல்லுவா அப்படின்னாக்கா, நீங்கள் உனக்கு பிரச்சனை கண்டினியூஸாக வந்து வருது அப்படின்னா குலதெய்வத்துக்கு போய் நீ இது சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணு, குலதெய்வத்தை கோவிலில் போய் சக்கரை பொங்கல் வெய்யி, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக சொல்லுவாள். சக்கரை பொங்கல் குலதெய்வம் கோவிலுக்கு போய் பண்ணுறதுக்கு உண்மையான ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு, நல்ல ஒரு இதுன்னா இதுதான். அது இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டினியூஸாக ஏதாவது தடை வந்துக்கிட்டே இருக்கு, இல்லை நமக்கு சனி தசை பிடிச்சி ஆட்டுறது அப்படின்னு நல்லா தெரிஞ்சதுன்னா உடனே குடும்பத்தோட ஒருத்தர் ரெண்டு பேர் போய் குடும்பத்தோடு போகணும். அந்த இடத்துக்குமே நான் மட்டும் போய்ட்டுறேன், நீங்கள்லாம் உங்கள் வேலையை பாருங்கோ அப்படி சொல்லாதீங்கோ. நம்மளுடைய வேலைகளை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு லீவ் போடுறதா இருந்தால் போட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தோடு அங்கே போய் சந்தோஷமாக மன நிறைவோடு அங்கே பொங்கல் வைக்கும் பொழுதுமே நம்ம சந்தோஷமாக பொங்கல் வைக்கணும். என்னம்மா தலையெழுத்துமா வந்து வைக்கிறேன், நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அந்த மாதிரி தயவு பண்ணி என்னிண்டு வைக்கவே வைக்காதீங்க. உன் கோவிலுக்கு வந்து நான் சரணடைஞ்சிட்டேன், உனக்கு நான் இனிப்பை கொடுக்குறேன், இனிமேல என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும், என்ன கஷ்டமே இருக்கப்படாது, என்ன நீ நீ காப்பாத்து அப்படின்னு சொல்லி அவளை நன்னா வேண்டிண்டு சந்தோஷமாக குடும்பத்தில் இருக்கிறவ எல்லாருமே இருக்கிறதுலையே நல்ல புடவையெல்லாம் கட்டிக்கிண்டு என்ன மாதிரி நகை நாணயம் எந்த மாதிரி இருக்கோ அதை எல்லாத்தையும் போட்டுக்கிண்டு சந்தோஷமாக பூவெல்லாம் வச்சுக்கிண்டு நிம்மதியாக அங்கே போய் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஆற்றுக்கு வரும்பொழுதே ஒரு சேஞ்ச் உங்களுக்கு தெரியும். மனசு ஒரு பாரம் குறைஞ்சு என்னமோ ஒரு நல்ல ஒரு சக்தி, நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம கூட வரா மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கண்டிப்பான முறையில் தெரியும். இதுதான் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறோம் அப்படிங்கிற சொல்கிற நம்ம தவிர அதுக்கு இதுதான் அர்த்தம். ஸோ அதனால இனிமேல உங்களுக்காக அந்த ஃபீல் தெரிஞ்சிடுதுன்னா உடனே தயவு பண்ணி குடும்பத்தோட கிளம்பிடுங்கோ. போய் எல்லாரையும் நன்னா வேண்டிட்டு எனக்கு நல்லதை மட்டும் நடத்தி கொடுமா, எங்கள் ஆற்றுல எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நன்னா அவள் காலடியில் போய் விழுந்துட்டு ரெண்டு கையையும் கொப்பி நன்னா வேண்டிக்கோங்கோ. அவள் நல்லதையே உங்களுக்கு தருவோ. அவள் கொடுக்கறது நல்லதை அழகாக நீங்கள் ஆற்றுல வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் வச்சுருங்கோ. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பான முறையில் கஷ்டம் அப்படிங்கிறதே அதுக்கப்புறம் வராது. என்ன மாதிரி பிரச்சனைன்னா குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வம், அதுக்கப்புறம் தான் இஷ்ட தெய்வம். குலதெய்வம் வழிவிட்டால் மட்டும்தான் இஷ்ட தெய்வத்திற்கு துணை நமக்கு வரும். அது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால குலதெய்வம் வழிவிடாமல் இஷ்ட தெய்வம் எப்பவுமே நமக்கு துணை நிற்காது. அதனால குலதெய்வத்தை நன்னா வேண்டிக்கோங்க. மற்ற எல்லா தெய்வங்களும் தானா நம்மள்கிட்ட வந்துடும். முழுக்க முழுக்க நமக்கு நல்லதே நடக்கும். ஜெய் மகாகாளியே சரணம், ஜெய் வாராகியே சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, நமச்சி.